வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். கருணை அடிப்படையில் பணி வழங்க கோரி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. புதுச்சேரியில் நடைபெற்ற நாய்கள் கண்காட்சி, உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு இனத்தைச் சேர்ந்த நாய்கள் பங்கேற்பு. தேசிய அளவிலான கர்லிங் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் முதல்வரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். லாஸ்பேட்டை குறிஞ்சி நகரில் ஸ்ரீ வலம்புரி ஞான விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்க கோரி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் சுகாதாரத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி சுகாதாரத்துறையில் பணியின் போது உயிரிழந்த ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் நூற்றி இருபத்தி ஆறு பேருக்கு கருணை அடிப்படையில் சுகாதாரத்துறையில் பணி வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரை பணி வழங்கப்படவில்லை என்றும் தற்பொழுது சுகாதாரத்துறையில் காலியாக இருந்த முப்பத்தி ஓரு பணியிடங்களில் மாற்று நபர்களை பணியமர்த்தியுள்ளதாகவும் அதனை கண்டித்து ஐம்பதிற்கும் மேற்பட்ட வாரிசுதாரர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் சட்டப்பேரவை அருகே உள்ள சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலக வளாகத்தில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் நடைபெற்ற நாய்கள் கண்காட்சியில் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு வகை நாய்கள் பங்கேற்றன. புதுவை நாய்கள் வளர்ப்போர் சங்கம் சார்பில் தேசிய அளவிலான நாய்கள் கண்காட்சி நடைபெற்றது. புதுச்சேரி கருவடிக்குப்பம் தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இக்கண்காட்சியை ராஜீவ்காந்தி அரசு கால்நடை மருத்துவக் கல்லூரி முதல்வர் செழியன் தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கன்னி, ஆலங்கு, Kombai, German shepherd, Labrador retriever, Siberian husky, golden retriever உள்ளிட்ட உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நாய்கள் என பல்வேறு வகைகளைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட நாய்கள் இடம்பெற்றிருந்தன. நாய்களுக்கிடையே பல்வரிசை, நடைபயிற்சி, ஓட்டம், உடல் சைகை மொழி, கீழ்ப்படிதல், நாய்களின் புத்திசாலித்தனம் மற்றும் கட்டுப்பாட்டு திறன் மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள் உள்ளிட்ட பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் வெற்றி பெற்ற நாய்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கால்நடைத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் சிறந்த நாய்களுக்கு பரிசுகளையும் வழங்கி கௌரவித்தார். இந்த கண்காட்சியில் ஏராளமான பார்வையாளர்கள் கண்டு ரசித்தனர்.
This is your last and final call. Ring number two immediately. Exhibit number two zero nine and two one zero. This is your last and final call. Ring number two immediately.
Doberman exhibitors, please come to ring number one. This is the last and final call. Exhibit number forty-six, forty-seven, forty-eight, two fifty-nine. Please come to ring number one.
For ring number two.
தேசிய அளவிலான கர்லிங் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். சர்வதேச ஒலிம்பிக் சங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற இந்திய கர்லிங் சம்மேளனம் சார்பில் நான்காவது தேசிய அளவிலான கர்லிங் போட்டி ஜம்மு காஷ்மீர் மாநிலம் குல்மர்க்கில் கடந்த ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை நடைபெற்றது. புதுச்சேரியை சேர்ந்த பத்து கர்லிங் வீரர் வீராங்கனைகள் பங்கேற்ற இப்போட்டியில் ஆறு வெள்ளி பதக்கங்கள் மற்றும் நான்கு வெண்கல பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர். வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகள் புதுச்சேரி கர்லிங் சங்க நிறுவன செயலர் மாஸ்டர் வினோத் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அலுவலகத்தில் சந்தித்து தாங்கள் பெற்ற பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை காண்பித்து வாழ்த்து பெற்றனர். லாஸ்பேட்டை குறிஞ்சி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. புதுச்சேரி லாஸ்பேட்டை குறிஞ்சி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி ஞான விநாயகர் கோவிலின் ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. கடந்த நான்காம் தேதி முதல் கோ பூஜை, தன பூஜை, தானிய பூஜை, மகாலட்சுமி ஹோமம், காப்பு கட்டுதல், கும்ப அலங்காரம், கடம் பிரவேசம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளுடன் நடைபெற்றது. இதனிடையே இன்று காலை மங்கள இசையுடன் தொடங்கி ஆறாவது கால யாக பூஜைகள், அக்னி காரியம், யாகசாலை பூர்ணாகுதி நடைபெற்றது. யாகசாலையிலிருந்து புனித நீர் கலசங்கள் புறப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி ஞான விநாயகர் ராஜகோபுர விமானத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். மேலும் இந்த விழாவில் கோவில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என திரளான பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை வழிபட்டு சென்றனர். முன்னாள் சபாநாயகருக்கு ஆலய நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து பூரண கும்ப மரியாதையை அளிக்கப்பட்டது.
மூலவருக்கான மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது.
ஐயங்குட்டிப்பாளையத்தில் புதிய மின்மாற்றியை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இயக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஐயங்குட்டிப்பாளையம் பகுதி சப்தகிரி டைமண்ட் சிட்டியில் பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மின்மாற்றியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி அரசு கொறடாவும் இந்திரா நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஏ கே டி ஆறுமுகம் கலந்து கொண்டு மின்மாற்றியை இயக்கி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மின்துறை அதிகாரிகள் செயற்பொறியாளர் ஸ்ரீதர், உதவி பொறியாளர் ஜேம்ஸ், இளநிலை பொறியாளர் முத்துக்குமார் மற்றும் மேட்டுப்பாளையம் காவல் அதிகாரி பொதுமக்கள் பல மேட்டுப்பாளையம் காவல் அதிகாரி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி குறித்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தவறான கருத்துக்களை தெரிவித்துள்ளதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரிக்கு வருகை புரிந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் புதுச்சேரி குறித்து பல தவறான கருத்துக்களை தெரிவித்துள்ளார் என்றும், அது மட்டுமல்லாமல் பத்திரிகையாளர்களை அவமதிக்கும் விதத்தில் பேசியுள்ளார் என்றும், பத்திரிகையாளர்களை அவமதிக்கும் எந்த அரசியல்வாதியிடமும் செய்தியாளர்கள் பேட்டி எடுக்கக்கூடாது என்ற நிலைமைக்கு வர வேண்டும் என்றும், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து, கடன் தள்ளுபடி, நிதிக்குழுவில் புதுச்சேரியை இணைப்பது, ஜிப்மர் மருத்துவமனையில் புதுச்சேரிக்கு உரிய இடங்களை கேட்டு பெறுவது என்ற பல்வேறு விதங்களில் மத்திய அரசு புதுச்சேரியை புறக்கணித்து வருவதாகவும், இந்த அரசு உள்ளாட்சி தேர்தலை கூட நடத்த முடியாத அரசாக உள்ளது என்றும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட காமராஜர் சாலை ராஜீவ்காந்தி சதுக்கம் முதல் சாரம் பாலம் வரையிலான விடுபட்ட கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கான பணிகளுக்கான பொதுப்பணித்துறையின் மூலம் முப்பத்தி ஏழு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு பணி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இப்பணியின் மூலமாக காமராஜர் சாலை பகுதியில் உள்ள வீடுகள் மற்றும் சிறு வணிக நிறுவனங்களின் உரிமையாளர்கள் பயனடைவர். இப்பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நெல்லித்தோப்பு சட்டமன்ற உறுப்பினர் விவிலியன் ரிச்சர்ட்ஸ் மற்றும் காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர்கள் பாலசுப்ரமணியன், உமாபதி மற்றும் முக்கிய ஊர் பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். குருமாம்பேட்டில் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி சார்பில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்திற்குட்பட்ட குருமாம்பேட்டில் வீட்டு வசதி வாரிய குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கமும் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி லெகசியும் இணைந்து தைத்திருநாள் கொண்டாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான கோலப் போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தின. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் ஆசிரியர் சிவசுப்பிரமணியன் வரவேற்புரை ஆற்றினார். குடியிருப்போர் சங்கத்தின் கௌரவ தலைவர் ராஜாராமும் ஆலோசகர் ஆசிரியர் செந்தில்குமரனும் முன்னிலை வகித்தனர். சங்க தலைவர் ரமேஷ் முருகவேல் தலைமை தாங்க செயலாளர் சரவணன் ரோட்டரி கிளப் நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்தார். ரோட்டரி கிளப் லெகசி தலைவர் கருணாநிதி, செயலர் பழனி, பொருளாளர் ரகுவரன் ஆகியோர் கோலப் போட்டி மற்றும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி லெகசி சார்பில் ஏராளமான பரிசுப் பொருட்களை வழங்கினர். மேலும் அனைத்து போட்டிகளிலும் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சங்க நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் நிறைவாக சங்க பொருளாளர் ரகுராமன் நன்றியுரை கூறினார்.
முத்துப்பிள்ளைப்பாளையத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பொன்னி முத்துமாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி மாரியம்மன் கோவில் தெரு முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்து விநாயகர் கோவில், ஸ்ரீ அழகுமுத்து ஐயனார் கோவில், அருள்மிகு ஸ்ரீ பொன்னிமுத்து மாரியம்மன் ஆலய ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த சனிக்கிழமை முதல் யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வந்தன. அதனைத் தொடர்ந்து இன்று நான்காம் கால ஸ்ரீதேவி யாகசாலை பூஜைகள், விசேஷ மங்கள ஹோமங்கள், பூர்ணாகுதி, தீப ஆராதனை, கலச புறப்பாடும், அதனைத் தொடர்ந்து புதிய ராஜகோபுரம் அமைத்த விமான மகா கும்பாபிஷேகமும், ஸ்ரீ கணபதி முதலான பரிவார தேவாத கும்பாபிஷேகமும், மூலவர் அருள் தரும் அன்னை ஸ்ரீ பொன்னிமுத்து மாரியம்மனுக்கு மங்கள மகா கும்பாபிஷேகமும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவருக்கு மகா தீபாரதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம், பாஜக மாநில செயலாளர் சரவணன், டாக்டர் நாராயணசாமி மற்றும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருப்பணி குழுவினர்கள், இளைஞர் மற்றும் முத்துப்பிள்ளைப்பாளையம் கிராமவாசிகள் மிக சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். கோபாலன் கடைப்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வர்ணமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ எல்லை காளியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த ஏழாம் தேதி காலை மங்கள இசை, மகா கணபதி பூஜை, நவகிரக ஹோமம், மகா தீபாரதனை தொடர்ந்து அன்று மாலை வாசு சாந்தி பிரவேச பலி உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மறுநாள் மங்கள இசை, புற்றுமண் ஏற்றுக்கொள்ளுதல், அங்குரார் பழம் காப்பு கட்டுதலை தொடர்ந்து கடந்த மூன்று நாட்களாக காளியம்மனுக்கு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டன. முக்கிய நிகழ்வான இன்று நான்காம் கால வேள்வி, பிரம்மசக்தி, ரக்ஷாபந்தனன், நாடி சந்தானம் உள்ளிட்டவற்றை தொடர்ந்து திருக்குடங்கள் புறப்பாடு, இதனைத் தொடர்ந்து விமான கோபுரங்கள் குடமுழுக்கு விழா வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டது. அதனையும் தொடர்ந்து பரிவார மூர்த்திகளுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அருள்மிகு திரௌபதி அம்மன் தேவஸ்தானம் திருக்கோவில் நிர்வாக அதிகாரி மணிமாறன், திருப்பணிக்குழு உறுப்பினர்கள், அனைத்து விழா குழுவினர்கள் மற்றும் முருங்கம்பாக்கம் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நோனாங்குப்பம் மற்றும் தவளக்குப்பம் பஞ்சாயத்துகளில் நூறு நாள் வேலை திட்டத்தை சபாநாயகர் செல்வம் துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தவளக்குப்பம் மற்றும் நோனாங்குப்பம் ஆகிய கிராம பஞ்சாயத்துகளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் தவளக்குப்பம் கிராம பஞ்சாயத்திற்குட்பட்ட சம்போடை குளம் வாய்க்காலை நான்கு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி எட்டு மனித வேலை நாட்களை கொண்டு தூர்வாரி ஆழப்படுத்தும் பணி மற்றும் நோனாங்குப்பம் கிராம பஞ்சாயத்திற்குட்பட்ட தண்ணீர் தொட்டி வாய்க்காலை மூன்று லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மனித வேலை நாட்களை கொண்டு வாய்க்காலை தூர்வாரி ஆழப்படுத்தும் பணி ஆகியவற்றை மணவெளி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான ஏம்பலம் செல்வம் தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் கார்த்திகேயன், இளநிலை பொறியாளர் சிவஞானம், பணி ஆய்வாளர் கணேசன், கிராம திட்ட ஊழியர்கள் சங்கர், கனகராஜ் மற்றும் அந்தந்த பகுதி முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ரூபாய், ஒரு பவன் அறுபத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்றி நாற்பது ரூபாய், வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்து நாற்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். கருணை அடிப்படையில் பணி வழங்க கோரி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. புதுச்சேரியில் நடைபெற்ற நாய்கள் கண்காட்சி, உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு இனத்தைச் சேர்ந்த நாய்கள் பங்கேற்பு. தேசிய அளவிலான கர்லிங் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் முதல்வரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். லாஸ்பேட்டை குறிஞ்சி நகரில் ஸ்ரீ வலம்புரி ஞான விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.